அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அங்குராஜ். நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்குது செல்ஃப் டெவலப்மெண்ட். அந்த வகையில் நம்முடைய முன்னேற்றமானது மிக வேகமாகவும் விரைவாகவும் சிறப்பாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யலாம் என்பதுதான். நம்மளுடைய நேரத்தை அதிக அளவில் செலவு செய்ய வேண்டும், பயனுள்ள வகையில் செலவு செய்ய வேண்டும் என்பதுதான். உங்களுடைய திறன் எதில் இருக்கின்றதோ அந்த திறனை மேம்படுத்துவதற்காகவும் வளர்த்து கொள்வதற்காகவும் அதில் அதிகமான நுட்பங்களை சேர்ப்பதற்காகவும் நாம் பயிற்சி பெறலாம். பயிற்சி பெற்ற அனுபவத்தை செயல்படுத்தி பார்க்கலாம். மிகச்சிறந்த நிபுணத்துவம் வாய்ந்தவராக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் அதை மற்றவர்களுக்கு பயிற்சி கொடுத்து ஒரு ஆசிரியராக, ஒரு மென்டாராக, ஒரு ட்ரெயினராக இருந்து உங்கள் வருமானத்தை கூட்டலாம். இதுதான். நன்றி, வணக்கம்.